அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ யோக வாராகி சக்தி பீடத்தின் சார்பாகவும் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையம் சார்பாகவும் இங்க இந்த வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் நிறுவனர் திரு ஏழுமலை ஐயா அவர்களையும் இங்க வந்துள்ள அனைத்து குருமார்களையும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை முதல் தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து ஜோதிட கருத்தரங்கத்துக்கு ஜோதிட ஜாம்பவான்கள் நிறைய கருத்துக்களை எல்லாமே கொடுத்துருக்கீங்க. மிக அற்புதமான ஒரு ஜோதிட கருத்தரங்கம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதிகளை சொல்லி மிக அற்புதமா பலன்கள் சொல்லிட்டு பல பலன்கள் சொன்ன விதம் வந்து மிக அற்புதம். இப்ப நம்ம கொடுத்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா வாராகியின் மகிமைகளும் கொடுத்துட்டாங்க. அம்மாவை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வயசு இருக்குதா, அனுபவம் இருக்கானா துளி கூட கிடையாது. ஆனா அன்பு மட்டுமே உள்ளது, பக்தி மட்டுமே உள்ளது. இதை தவிர என்னிடத்தில் வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அம்மா அப்பேற்பட்ட ஒரு வரப்பிரசாதி, அப்பேற்பட்ட தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய அருளால ஆசீர்வாதத்தினால ஒரு சின்ன ஒரு பதிவு ஒரு சொல்லிட்டு அதை அப்படியே கொண்டு போறோம். 2016, அந்த 2016ல நான் இதே கள்ளக்குறிச்சியில ஏழுமலை ஐயா அவர் முன்னிலையில என்னுடைய குருநாதர் மருதமலை குருஜி ஐயாட்ட தான் வராகி தீட்சை உபதேசமா வாங்கினேன், முறையா வாங்கினது. ஆனா அதுக்கு முன்னாடியே நமக்கு 2007ல இருந்தே அம்மாவுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப தீவிரமா இருந்தது. சின்ன என்னுடைய சிறு வயதிலிருந்தே அம்மாவுடைய பக்திங்கிறது பழக்கங்கிறது உண்டு. தஞ்சாவூர் வராகி தான் நான் ரொம்ப விரும்பி கும்பிடக்கூடிய தெய்வம். அப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த இடத்துல அம்மாவுடைய உபதேசம் பெற்று அதே அதுக்கப்புறமேட்டு நிறைய அம்மாவை பத்தி தேடி, அம்மாவனாவே நமக்கு ரொம்ப விருப்பம். எனக்கு மட்டும் இல்ல, நீங்க நிறைய பேருக்கு வராகினாலே ரொம்ப விருப்பம். அப்பேற்பட்ட கலியுகத்தின் தெய்வம், இந்த யுகத்தின் தெய்வம் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். வராகியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. வராகி என்பவர்களோட காலம் தொடங்கியாச்சு. ஏறக்குறைய 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு அம்மாவுடைய அவதாரம் எடுத்து. அம்மா வெகு சீக்கிரத்துல வேறு ஒரு அவதாரம் எடுக்க போறாங்க. இதுவரை அது அந்த இறை ரகசியமாக இருக்கிறது. அந்த இறை ரகசியத்தை பின்னாடி சொல்லக்கூடிய விஷயம், அம்மா வேற ஒரு அவதாரம் விரைவில் எடுக்க போறாங்க. அந்த அவதாரத்துக்கான நோக்கத்தோட தான் தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஏகப்பட்ட வராகி கோவில்கள் உருவாகிட்டு இருக்கு. அது எதற்காக அவங்க உருவாக்குறாங்கிறதுனால அம்மாவுடைய பக்தி தான். எங்க திரும்பினாலும் யார் வளர்றா? அம்மாவை தான் வளர்றாங்க. சரி, அம்மா என்பவள் யார்? வாராகி என்பவள் யார்? அவளுக்கு பன்றி முகம் இருக்கு, அவள் கோர தெய்வம், அவள் வந்து சேனாதிபதி, இதெல்லாம் நிறைய கதைகள் சொல்லிட்டு வராங்க. உண்மையை அது கொஞ்சம் இருந்தாலும் இந்தியாவின் காவல் தெய்வம்னா அது வராகி தான், வேற யாருமே கிடையாது. இந்தியாவுடைய காவல் தெய்வம், இந்திய எல்லைக்கே காவல் தெய்வம்னா அது அன்னை மகாசக்தி வாராகி தான். தமிழ்நாட்டின் காவல் தெய்வம் வராகி தான். தொன்று தொட்டு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாராகியுடைய வழிபாடு மிக பிரபலமா இருந்தது. அங்க வந்து கேட்டவுடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வம் வாராகி. எல்லா தெய்வமும் கேட்டவுடனே வரம் கொடுத்துரும். இந்த அம்மா கொஞ்சம் கோபகார அம்மா இருந்தாலும் நல்லா கேட்டவுடனே வரம் கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் வாராகி அம்மா.
ராஜராஜேஸ்வரின் படை தளபதி, அதே மாதிரி ஆக்ட சக்னேஸ்வரி, இது மாதிரிலாம் நிறைய பேர்கள் இருக்குது. அம்மாவுடைய வரலாறுகள் நிறைய இருந்தாலும் சுருக்கமா ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். அசுர பழைய பழைய கதைகள் எடுத்தீங்கன்னாவே அசுர போர்கள் கண்டிப்பா இருக்கும். அந்த அசுர போர்ல அசுரனை கொள்வதற்காக அம்மா ஒரு அசுரனை துரத்திட்டு போறாங்க. அந்த இடத்துக்குள்ளார கழிவு பகுதியான மலக்கழிவுகள் என்று சொல்லக்கூடிய மகா கழிவுக்குள்ள போய் அந்த அசுரன் உள்ளுக்குள்ள போயிட்டான். அந்த கழிவுக்குள்ள யாராலையும் போக முடியல. அந்த கழிவிலிருந்து மீட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா என்ன பண்றாங்க, கூர்மையான வராக அவதாரம் எடுக்கிறாங்க. அம்மா அழகு வந்து அவ்வளவு ஒரு பிரம்ம தேஜஸ், தங்க நிறத்திலான தங்க தாரகை மாதிரி அம்மாவுடைய அழகு. வராகி அன்னையை உபாசகர்களுக்கு ரொம்ப அற்புதமான தரிசனம் பண்ணக்கூடிய தெய்வம். எப்படி இருப்பாங்கன்னா மிக அழகாக இருப்பாங்க. அந்த தெய்வம் என்ன பண்றாங்க, எதுக்காக மாறுறாங்க, அந்த கழிவு பகுதி உள்ளுக்குள்ள இறங்கிறதுக்காக அந்த வராக அவதாரம் எடுக்கிறாங்க. அது உள்ளுக்குள்ள போய் பூமிக்கு நடுவுல போய் போதி அந்த அசுரனை கூட்டு வந்து கைது பண்ணி காப்பாத்துறாங்க. யாருங்க, யுகத்தையும் அந்த தலைவியையும் காப்பாத்துறாங்க. யாரு தலைவி? பராசக்திய. அப்ப பராசக்தியினுடைய அவதாரம் தான் அம்மா, வேற யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அதாவது பராசக்தியினுடைய மகா அவதாரம் தான் நம்மளுடைய வராகி தெய்வம். வராகியா வாராகியா, இப்ப அதுல ஒரு குழப்பம் இருக்குது. வராகின்னு கூப்பிடுறதா வாராகின்னு கூப்பிடுறதா அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே வராகி மாலை தெரியும். அந்த வராகி மாலையில எங்கேயுமே வராகின்னு பதிவு பண்ணல, வாராகின்னு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப ஏறக்குறைய அவர் எழுதி 1100 ஆண்டுகள்னு சொல்றாங்க. அந்த ஆண்டுகள் அப்பயே பாத்தீங்கன்னா வாராகி என்றுதான் அந்த இதை அழைச்சிருக்காங்க. வாராகி என்று அழைத்தால் வராதில் இருப்பாளோ வாராகி அப்படிதான் இருக்காங்க. வராகியானவள் நமக்கு எப்படி கும்பிடணும், நம்ம அம்மாவை எப்படி கும்பிடணும், யாரு கும்பிடணும் அப்படின்னா யார் வேணாலும் கும்பிடலாம். இப்ப அது வேற ட்ரெண்டிங் ஓடிட்டு இருக்கு. இவங்க தான் வாராகியை கும்பிடணும், இவங்க வராகியை கும்பிடக்கூடாது அப்படிங்கிற வாராகி அன்னைக்கு சில எதிர்மறையான இதுவும் ஓடிட்டு இருக்கு. ஆனா அப்படி கிடையாது. ஒரு காலத்துல வாராகி அன்னையினுடைய வழிபாடு தமிழகம் முழுவதுமே மறைமுகமாக இருந்தது, நேரடியாக இருந்தது. இந்தியா முழுவதுமே அன்னையினுடைய வழிபாடுகள் இருந்தது. காலப்போக்கில எல்லாமே சில தெய்வத்தினுடைய காலங்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்படியே மறைஞ்சிடும். இப்ப சப்தகன்னி மாதுக்கள் வராகியா, அது வேற இது வேற. வாராகி என்பவள் தலைமை பீடம். நீங்க வந்து ஹை குவார்டர்ஸ் அப்படின்னா ஹை லெவல்னா அது வராகி தான். வராகியால் மட்டுமே ஒரு மனிதனுக்கு முக்தியை கொடுக்க முடியும். இது யோக மார்க்கத்துல யோகிகள் சித்தர்கள் சொன்னது. சித்தர்கள் நாடில் வந்தக்கூடிய இது வராகியினுடைய புகழ் நிறைய பாடியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் நம்ம வந்து ஒழுக்க கட்டுப்பாடுகளோட இருக்கணும், கொஞ்சம் நம்ம கரெக்டா அம்மாட்ட பழகணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம தாய் போல பழகிட்டா பயம் தேவையில்லை. அதே மாதிரி வராகி வாக்கு சொல்லுமா, அடுத்தது வராகி வச்சு வாக்கு சொல்ற, எந்த வராகி வாக்கு சொல்லாது. அதெல்லாம் நீங்க தவறான ஒரு விஷயம். எந்த வராகி அம்மனும் வாக்கு சொல்றான் அங்க சொல்றான்னு சொல்லி இப்ப சமீபமா ஓடிக்கிட்டு இருக்குது. வராகி அன்னைக்கு அதெல்லாம் வேலை கிடையாது. வராகி என்பவள் யார்?
இந்த உலகத்தை சிவசக்தி, சிவனுடைய அம்சம், சிவன் சக்தியாக இருக்கக்கூடிய அம்பாள் அவ்வளோ உடைய உக்கிரமா அந்த உலக பிரபஞ்சத்தினுடைய தினசரி அந்த பரிபாட்டத்துக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அவ்வளவு கோடி வேலைகள் இருக்குது. இங்க வாக்கு சொல்றதுக்கெல்லாம் வராகி வரல அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப வாக்கு சொல்றவங்களா யாருன்னா அது வேற ஒரு தெய்வங்கள் வச்சு கும்பிட்டுட்டு வராங்க, அங்க வராகி வாக்கு சொல்றாங்க. வராகியை வச்சு நிறைய வசூல் வேட்டை தான் நடக்குது. அதுவும் அன்னை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதெல்லாம் கடந்து அன்னையுடைய மகிமைகள் நம்ம அதாவது சத்துருகளை அழிப்பாள். எந்த சத்ரு, எந்த சத்ருவா இருந்தாலும் அழிப்பாள். முதல்ல நம் மனதிற்குள் இருக்கக்கூடிய சத்ருவை அழிப்பாள். அதுதான் முக்கியம். அம்மாவுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? நமக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள், கோபங்கள், விரக்திகள், அடிமைப்படுத்துதல், இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு நீக்குவாள். வராகிய முறையாக வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அரக்க குணங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். பெருந்தன்மை வந்துடும், பெரும் போக்கு வந்துடும். மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்றக்கூடிய நிலைமைக்கு மனசு போல தயாராகிடும். இப்ப வராகியுடைய அருள் ஒருத்தர் கிடைக்குதுன்னா ஃபர்ஸ்ட் இப்படி இருந்தா ஸ்டார்ட் ஆகும். அதை விட்டுட்டு இங்க ஆடுதல் பாடுதல் எல்லாம் கிடையாது. வராகியுடைய அருள் நம் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துர்குணங்களை நீக்குபவள். அசுரத்தன்மையான அசுர சக்திகள் நம்ம உடம்புக்குள்ள ஆட்டி படைக்குது. சார், உங்களுக்கு அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உடல் நலம் பாதிச்சிடும். கோபத்தை அதிகம் கொண்டு கொடுத்தா கல்லீரல் பாதிக்குங்கிறான், கிட்னி பாதிக்குங்கிறான். இதுல இருந்து தடுப்பவள் யாருன்னா வாராகி தான். இப்ப யுகம் யாருடைய யுகம்? வாராகியோடைய யுகம் தான். அப்ப அந்த வாராகியை வழிபாடு செய்யும் போது நமக்குள் என்ன எப்படி இருக்கும்? அன்பு பிறக்கும். அப்ப அன்பு பிறக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அந்த அன்பானது மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய, மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அன்பா நமக்குள்ள மலரும். அதே மாதிரி வாராகியுடைய வழிபாடு இதய நோயை கண்டிப்பா தடுக்கும். கரெக்டான முழுமையான வழிபாடு இருந்தால் இதய நோய் வராம தடுக்கப்படும் வேதத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. சித்தர் நாடியில இந்த விஷயம் இருக்கு. இந்த அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், எது பிடிச்சா அம்மாவுடைய அருளை சீக்கிரம் பெறலாம். பெண் தெய்வத்துக்கு எப்பயுமே எல்லாமே பிடிக்கும். ஒரே ஒரு தாமரை போதுமானதுங்கிறாங்க. தாமரை வைத்தால் போதுமானது. அம்மாவுக்கு 2 தீபங்கள், ஒரு மண் விளக்குல 2 தீபங்கள் ஏற்றி வச்சு ஒரே ஒரு தாமரை பூவை வச்சு அற்புதமான வழிபாடு செஞ்சீங்கனாலே போதுமானது. இதுவே ஆதி காலத்துல இதை செஞ்சிட்டு இருந்த வழிபாடு தான் இந்த வராகி அம்மன் வழிபாடு. என்னுடைய பீடத்துல பஞ்சமி பஞ்சமிக்கு இந்த ஆதி காலத்துல வழிபாடு தான் அங்க பண்ணிட்டு இருக்கோம். தீப வழிபாடு தான் அங்க பண்ணிட்டு இருக்கோம். மெயினா பஞ்சமி தோறும் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்பொழுது வாய்ப்பு கிடைத்தாலும் நீங்க பஞ்சமி அன்னைக்கு நீங்க எதுவுமே தேவையில்லை, நீங்க வந்து ஒரு தாமரைப்பூ 2 மண் விளக்கு போதுங்கிறாங்க. இது யாரு சொன்னது? வராகி அன்னை உபதேசித்த பரிகாரம் இது. 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்மாவை ரொம்ப நேசிச்சு வாராகி மாலையை தந்த அந்த குருவுக்கும் வராகி தான் எனக்கு வாழ்க்கையை தந்தது என்று சொன்ன ராஜராஜ சோழனும் ராஜராஜ சோழனுடைய வம்சத்தினரும் செய்து தந்த வழிபாடு தான் இந்த வழிபாடு. இது பல பேருக்கு தெரியாது.
எளிமையான வழிபாடு தான். அம்மாட்ட கேட்டுதான் போய் எல்லாம் கதை வழிவா தான் இருக்குது. ராஜராஜ சோழன் கும்பிட்டான் போனா அப்படி நம்ம சொல்றது வந்து ராஜராஜ சோழன் எந்த நேரத்தில் வராகிய தொடர்பு கொள்வார், எப்படி அந்த அம்மா பேசுனாங்க, எப்படி அந்த சாம்ராஜ்யம் அழிய போகுதுங்கிறது உணர்த்துனாங்க. இது எல்லாமே அம்மாவுடைய அருளால சித்தர்கள் நாடிகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அம்மாவை வழிபாடு செய்யணும். அம்மாவோட நீங்க அன்பை கொடுத்துட்டீங்கன்னா உங்களை விடவே மாட்டா அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்துல நிஜமான உண்மை. நீ வருங்காலத்துல எல்லா மக்களும் கும்பிடுறாங்க. வராகி வறுமையை ஒழிப்பால், அதர்மத்தை ஒழிப்பால், அன்பாக நம்மளை மாத்துவாள், மற்றவர்களை மதிக்கத்தக்கதவர்கள் மாத்துவாள். அது பணங்காசு மட்டும் கிடையாது, உங்களுடைய உயர்ந்த குணமும் உங்களுக்கு உயர்ந்த ஞானத்தையும் தருபவள் வாராகி. வாராகி வழிபாடுக்கு முன்னாடி நீங்க படிச்ச விஷயம், அது ஜோதிடமா எதுவா இருந்தாலும் சரி, படிச்ச புரியுற விஷயம் வாராகி வழிபாடு பண்ண பண்ண பாத்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையா சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். புரியாத பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். அது மந்திரமா இருந்தாலும் தந்திரமா இருந்தாலும் எந்த படிப்பா இருந்தாலும் சரி, அந்த ஞானத்தை பரிபூர்ணமாக தருபவள் வாராகி அன்னை. அனைவரும் வாராகியை வழிபாடு செய்யுங்கள். வாராகி வழிபாடு என்பது இந்த காலம் மட்டும் கிடையாது. அம்மாவை பத்தி பயம் தேவையில்லை. அம்மா வீட்டுல கும்பிடலாமா செய்யலாமாங்கிற அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால அம்மாவை யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம், எப்ப வேணாலும் வழிபாடு செய்யலாம். தாமரைப்பூ 2 மண் விளக்கு போதுமானது, கூட ஒரு சொம்பு தண்ணி இருந்தா போதுமானது. இதுதான் அவங்க அம்மா எதிர்பார்த்தது. ஆனா முறையா வழிபாடு செஞ்சு நம்ம அம்மாவை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை வளமாகும், நம்மளுடைய வறுமை அகலும், ஞானம் பிறக்கும், நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுரத்தன்மையான எண்ணங்கள் பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறும். அது மாறிட்டாலே வராகி உனக்கு அருள் புரிஞ்சுட்டான்னு அர்த்தம். அருள் புரியுற வரைக்கும் நம்ம இப்படிதான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வறுமை அகலும்னா ஞானம் பிறக்கும். ஞானம்ங்கிறது எது? சம்பாதிக்கக்கூடிய ஞானமா இருக்கலாம், கல்வியில ஞானமா இருக்கலாம், தொழில் ஞானமா இருக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் ஞானத்தை கொடுப்பவள் ஞான சக்கரேஸ்வரி சொல்லக்கூடிய வாராகி அன்னை. இந்த பொன்னான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி தந்த கள்ளக்குறிச்சி ஐயா ஏழுமலை ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய வெள்ளையன் ஐயாவிற்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா நன்றிங்க, ரொம்ப நன்றி ஐயா. இப்போ இவர்கிட்ட சில சக்தி இப்ப இன்னைக்கு பார்த்தேன் நான். எப்படி அப்படின்னா, முழுமையா வராகிய நம்புறாரு, பீடம் அமைச்சு வழிபடுறாரு. நான் வந்து 2 தங்க காசு போதுன்னு சொல்றாரு, மூணா வாங்குறாரு. இன்னொரு ஆள் பலன் சொல்ல போறத முன்கூட்டியே உணர்த்துறாரு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இப்ப இவருக்கு இல்ல அந்த இருக்கிற விஷயம் அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, நமக்கு அந்த அம்மா உணர்த்துறா. இன்னொரு காசு வாங்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் வேணும். யாரா என்னன்னா இவர் கூட்டு போனா 2 தான் வாங்கிட்டு இருப்பார். அப்ப இன்னொருத்தவங்க சரியா பலன் சொல்லியிருக்காங்க இல்லையா? எவ்வளவு ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க பாருங்க வராகி. சிறப்பு சிறப்பு. ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஐயா சொன்ன மாதிரி இந்த வராகி மாலை இருக்கு பாத்தீங்களா? இரு குழை கோமலம் தாள் விட்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம் கைகள் கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே.
இப்படின்னு இந்த பாடல் தொடங்கும். உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இந்த 32 பாடல், இது ஃபர்ஸ்ட் பாடல், 32 பாடல் இருக்கு. இந்த 32 பாடல் டெய்லி ஒரு முறை படிச்சீங்கன்னா போதும். 40 நாள் படிச்சீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துரும். இது கண்கூடா நம்ம மருதமலை குருஜி அவர்கள் சொல்லி எத்தனையோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இது வந்து அற்புதமான விஷயம் நீங்க சொல்லியிருக்காரு. அவர் ஜோதிடம் இல்லாம பீடமும் அமைச்சு பண்ணிருக்காரு அப்படின்றது பெரிய விஷயம். ஐயா அவர்களுக்கு நன்றி.
அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னதுதான், வராகி மாலை வந்து நமக்கு மருதமலை குருஜி ஐயா தான் இருந்தாரு. அதே சமயத்துல நான் வராகியை வழிபடுறதுக்கும் காரணம் ஐயா ஒருத்தர். எல்லாம் மறக்க மறக்க முடியாது. இந்த யாருமே ஐயா மறந்துடக்கூடாது. இங்க வராகியை வளர்த்த பெருமை மருதமலை குருஜிக்கு எவ்வளவு முக்கியம் இருக்குதோ அதே பெருமையும் அதே தன்னம்பிக்கையும் அதே வளர்ச்சியும் இவருக்கு உண்டு. ஏன்னா ஒருத்தர் மட்டுமே சார்ந்திருக்காங்க, அது தவறு. ஒருத்தர் இப்போ ஒரு இடம் கொடுக்கலாம், யாருக்கு எப்படி தெரியும்? அதை புரிஞ்சுக்கணும். இடத்தை அமைத்து கொடு, பீடம் போட்டது யாரு? ஒருத்தர் எப்படி வேணாலும் வளரலாம். பில்லர் போட்டு கொடுத்தது யார்? பேஸ்மெண்ட் தான் வாழ்க்கையில முன்னேற்றம். அந்த பேஸ்மெண்ட்டை அமைச்சு கொடுத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான். யாரும் இங்க மறக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து 2016ல வாங்கினேன். அதுக்கு முன்னாடி பல ஆண்டுகாலமா கொடுத்துட்டு இருக்காரு. வராகி அன்னையுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இவருக்கு இருக்குது. அதுல வந்து நம்ம டவுட்டே வேண்டாம். அவருடைய அம்மாவுடைய அருள் வந்து பரிபூர்ணமா இருக்குது. நல்ல வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.